கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
உங்களால் தானே அவர், உங்களால் தானே அவர் இருக்காங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சுயேட்சை குழு உங்களுக்கு தெரியாத எனக்கு என்னண்டா
வீட்டு திட்டம் சம்பந்தமா நீங்க இங்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்கோ.
சகலத்துல போய் இருந்தது நாங்க மறக்க மாட்டோம் தானே.
உங்களோட பிரச்சனையை கதைச்சிட்டு இருக்கா, எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க.
இல்ல ஐயா, நாங்கள் கதைச்சாதான் நாங்கள் காசுகளுக்கு என்ன நடக்கிறதுன்றது பொதுமக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்காண்டி.
நேரம் காணாவர், நேரம் காணாவர், சரிதான்?
தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு நடைமுறைக்கு வாங்க.
கேமராக்கு கதைச்ச கணிப்பர் இப்ப உள்ளுக்க போய்க்கணும், புலம்பெயர்ல இருந்து காசு வேண்டினார்கள். சில சில விஷயத்தை விளங்கி நான் இப்ப நீங்க கதைச்சு முடிச்சல, இப்ப நான் கதைக்கிறது.
வந்தேன், எனக்கு தெரியும் பிரேமதாஸ் சொல்லி கதைச்சலாம்.
அப்ப நீங்க தெரிஞ்சோடு தான் சொல்லாம இருக்கிறீங்க, பரவாயில்ல.
இல்ல இல்ல சொன்னாங்க, சொன்ன நான் சொன்னபடியெல்லாம் தெரிஞ்சது, எங்களுக்கு தெரியும் வராதன்னு
இல்ல, தனி தனியாக்கள் தேடி அடிச்சு போட்டு போறதுக்கான இடம் அல்ல இந்த இடம்.
ஐயா, இதை யார் சொல்றன்ற முக்கியம் இல்லை.
தெரியும்.
அந்த அந்த டீட்டெயில தாங்கோ. இவை இவை கதைக்கிறது வரையில நாங்கள் கதைக்கிறோம். கதைச்சா அவ கட்டாயம் தருவினோம். அதுக்காண்டி தான் சொல்றேன். அவ யாரும் கதைச்சு எடுக்க மாட்டா, நாங்க மீட்டிங்கே வர மாட்டோம்.
சரி,
இல்ல என்னன்னா இது சம்பந்தமா இன்னொரு
அட யார் டாக்டர் அர்ஜுனா கௌரராஜா இருக்கா பிரேமதாஸ் ஐயா கேட்டு பாருங்க என்ன நடக்குது உங்களுக்கு, கேட்டு பாருங்க,
இல்ல,
உங்களால் தானே அவர், உங்களால் தானே அவர்
கேட்டு பாருங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சுயேட்சை குழு உங்களுக்கு தெரியாத எனக்கு என்னண்டா, நான் சுயேட்சை குழு எந்த ஆள் இல்லை, அவையில கதையில தான் நான் இருந்தேன், அது உங்களுக்கு தெரியும்.
இருக்காங்க.
என்னண்டா இந்த டீட்டெயில தந்தா தான் நாங்கள் ஃபுல்லா சம்மரைஸ் பண்ணிட்டு கதை கேட்கல இதுல போடலாம். என்னடா சும்மா சொல்றது ஆயிரத்தி, இப்ப இந்த முறை பட்ஜெட்ல ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல எவ்வளவு காசு எங்க போகும்னு தெரியாது. அதுல இதுகளை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ற முடியும், வேற ஒன்றுக்கும் இல்லையா?
பழைய நட்பையும் புதுப்பிச்சு கொண்டு கேட்டு நான் செய்வோம்.
என்னன்னு சொன்னா இப்ப இந்த இந்த வீட்டு திட்டம் சம்பந்தமா நீங்க இங்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்கோ.
என்ன சகலத்துல போய் இருந்தது நாங்க மறக்க மாட்டோம் தானே.
உங்களோட பிரச்சனையை கதைச்சிட்டு இருக்கா, எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க.
இல்ல ஐயா, நாங்கள் கதைச்சாதான் நாங்கள்
நேரம் காணாவர், நேரம் காணாவர், சரிதானே? இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னா வீட்டு திட்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறவங்க சாதாரண அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள், சரிதானே? இப்ப முதல் கட்டமா நீங்க அத்திவாரத்தை போடுங்க, நாங்க முதல் கட்ட காசு போடுவோம், தோட்டம் கலாட்டி வச்சது பட்டிக்கு வட்டி இதுக்கு இதை போட்டதுதான் பிரச்சனை. நீங்க வந்து நின்னுட்டு உங்களோட பிரச்சனை இதை கதைக்கிறீங்க. இது கொஞ்சம் கரிசனை எடுத்து கெதியில இருக்க இப்ப அவங்களுக்கு ஒரு திருத்தம் பண்ண ரீதியிலேயே இல்லாட்டி ஏதாவது ஒரு இழப்பீட கொடுத்து அவங்க அந்த வீடுகளை கட்டுறதுக்கு இதில் முயற்சி எடுக்கணும்னு நாங்க இந்த இது தாழ்மையா கேட்டுக்கோம்.
இல்ல, என்னடா தெளிவா உங்களுக்கு சொல்லி இருக்குது கருத்து. இது கடந்த காலத்துல கொண்டப்பட்ட திட்டம். சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
இதுதான் கடந்த காலம் எங்களுக்கு தேவை மக்களுக்குரிய தீர்வு தான் வேணும். அது கடந்த காலத்தானே இப்ப யாரை கேட்டா இடையில வந்த சஜித் பிரேமதாசா கொடுத்தான்னு சொல்றீங்களே, எங்களுக்கு வந்தது வீட்டு வீடமைப்பு அதிகார சபையால எங்களுக்கு வந்தது.
சொல்றது இல்ல,
சஜித் பிரேமதாசா கொண்டு எங்களுக்கு நேரு தரேன்.
நீங்க சொல்ற இல்ல இல்ல கேளுங்க.
அப்ப எங்களுக்கு தீர்வு வந்து திணைக்களங்கள் கூட எங்களுக்கு வரும். இதுல வந்து நீங்க அரசியல்காரர்கிட்ட பேர்கள் எல்லாம் பாவிச்சு நீங்க உங்களுக்கு கதைச்சு எங்களோட நேரத்தை மெனக்கெடுத்து அப்புறம் கதைக்க வேண்டிய விஷயங்கள் கதைக்கிறதுக்கு நேரம் காணாம இருக்கு, முடிவில்லாம போக வேண்டியது.
சரி, இல்ல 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 இந்த விஷயத்துக்கு அடிநுனி தெரியாத கதைக்க இயலாது. கதைக்க வேணும். எப்படி இந்த விடுத்தம் வந்ததுன்னு மக்களுக்கு தெரிய வேணும்.
அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்காக தான் நாங்க இதை கதைக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் வந்து.
ஏன்னா இதுல நாங்க எத்தனையோ டிசிசி மீட்டிங்ல நாங்க இப்படி வந்து கதைச்சிருக்கோம்.
சரி, என்னடா இந்த விடயம் சம்பந்தமாக நான் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும்.
ஏனென்று சொன்னா இதால கடல்ல மூழ்கி போயிருக்கு ஒரு சில சனங்கள், உங்களுக்கு தெரியாது இதுல தாக்கம்.
இது நாங்கள் கதைச்சோம். நான் சீரியஸா என்றால் பக்கத்துல இருக்கிற டாக்டர் இருக்கிறார், அவருக்கு தெரியும். நாங்கள் இந்த விஷயத்தை சீரியஸா கதைச்சு நாங்கள். ஏனென்றால் இந்த வீடு அத்திவாரங்களிலே அல்லது கொஞ்சம் ஒரு கல் வைத்து கூட இருக்கின்றது, கனத்த வீடு இருக்குது. அது நாங்கள் கேட்டாங்கன்னா உடனடியாக புது வீடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இந்த வீடை பூர்ணப்படுத்தும் நாங்கள் கேட்டாங்க. அது எங்கெங்கெல்லாம் எங்களால் கேட்க முடியுமோ அதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனவே இதுக்கு நாங்கள் தீர்வு ஒன்று நிச்சயமா காணணும். என்ன அது அதுக்கு நாங்கள் காணோம் என்று நான் இதுல அஹ், சொல்லிக்கொண்டு அடுத்தது போவோம்.
அடுத்ததாக
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஐயா, உங்களுக்கு நான் தெளிவான பதிலான சொல்றேன். நாங்கள் இது கதை காட்டி வெளியே வராது. வெளியே வராட்டி உங்களுக்கு தெரியாத அந்த முப்பத்தி மூணு மில்லியன் வராதுன்னு நீங்கள் இந்த அரசாங்கம் தர மட்டும் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. அதால தான் சில வ- வ- விஷயங்களை கட் அண்ட் ரைட்டா வெட்டி கேட்கிறோம். காசு அதுல இருக்கா இல்லையா, இல்லையென்றா எங்க கேட்கணும்னு தெளிவா கேட்கிறோம். அது நாங்க கதைக்கிறோம். உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா கதைக்காம இருக்கிறோம். உங்களுக்கு அரசாங்கம் செய்யுமான்னு நினைச்சீங்கன்னா நீங்க போட்டை போட்டுட்டு இருங்கோ. இது இப்படி ஒரு மீட்டிங் நடத்த தேவையில்லை. ஏனென்றால் ஒரு ஆள் இதுல வந்திருக்கிற காசு எவ்வளவு, அந்த காசு எங்கேன்னு கேட்காம ஒரு நாளுமே சனத்துக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த முப்பத்தி மூணு மில்லியன் சஜித் பிரேமதாச கொடுத்தாங்க. நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க உங்களுக்கு வீட்டு திட்டத்தால வருமாண்டு. சில விஷயங்கள் இங்க கதைச்சா தான் வெளியில போகும். தயவு செய்து கதைக்க விடுங்க. நீங்கள் அஹ், எங்கிட்ட எந்த தனிப்பட்ட அரசியலும் இல்லை, எனக்கு எந்த அரசியலும் இல்லை. நான் நாளைக்கு போய் டாக்டரா வேலை செய்வேன். எனக்கு நான் சம்பளம் இல்லாம வேலையில இங்க வேலை செய்யறதுக்கு நான் இங்க கதைக்கிறது வந்து சனத்துக்கு விளங்கணும்ன்றதுக்கான. ஏனென்றா வந்திருக்கிறது ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன், ஐயாயிரம் மில்லியன். அதை பிரிச்சு பார்த்தா மூணு கிலோமீட்டர் ரோடு தான் போடலாம். அஞ்சு முந்நூறு கிலோமீட்டர் ரோட்டுக்கு பிளான் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப என்ன தீர்வு இதுக்கு? அரசாங்கம் தராது, என்ன தீர்வு செய்யும்?
இப்ப நீங்க தானே அவருக்கு சப்போர்ட்டா கதைக்கிறீங்க, நீங்களே சொல்லுங்க தீர்ப்பு.
தேவையில்லை, இப்படித்தான் தேவையில்லாம திசை இருக்குது.
நீங்கள் இங்க வாங்க ஐயா, நீங்கள் நான் சொல்ற ஒரு விஷயம் வடிவா விளங்குவோம்.
எனக்கு அவர் சப்போர்ட் சப்போர்ட்
ஏனண்டா யாருக்கு யாரும் இங்க சப்போர்ட் இல்லை. நான் ரஜினியோட நல்ல ஃப்ரெண்ட், கேட்டு பாருங்க. சரிதானே? நாங்கள் இங்க கதைக்கிறது ஒரு விஷயத்தை.
நான் ஏதாவது கதைக்க வழிகிட்டா நீர் அவர் அவர் அவர்கிட்ட மாற்றி என்ன சப்போர்ட்னு சொல்றேன்.
ஓ
நான் உண்மையான விஷயத்தான் கேட்கிறேன். எனக்கு அரச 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 பொறுங்க, அரசாங்கம் செய்யாது, ஒரு தரம் செய்யாண்டா.
சரி, உங்களோட பிரச்சனை சொல்லுங்க, உங்களோட பிரச்சனை சொல்லுங்க என்னன்னு. மைக்க கொடுங்க.
இப்ப நீங்களே முதலே சொன்னீங்கள், ஒரு அந்த நீர் வடிகால் அமைப்புக்கு.
ஓ மைக்க கொடுங்க. ஓ
ஒரே வருஷத்துல செய்யலாது, ஒரே அடியா செய்யாட்டி இப்ப கொஞ்சத்தை செய்வோம். அப்படி ஏதாவது சாத்தியப்படக்கூடிய விஷயத்தை சொல்லுங்க. உடனே நான் இல்ல இது சம்பந்தம் சொல்லலாம்.
ஐயா
மட்டக்களப்பில செங்கலடியில பலாச்சோலை என்ற இடத்துல இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல சஜித் பிரேமதாசா கொடுத்த இதுக்கு நாங்கள் கிணறு டாய்லெட்டும் கட்டி கொடுத்தோம் ஒரு அமைப்பாக. அதுவும் புலம்பெயர் ஒரு அரசாங்கம் இல்லை, அவர்கள் செய்ய மாட்டேன் என்று தெரியும். அந்த இதாலேயே அந்த இருபது வீடுகள் நாங்கள் பூரணப்படுத்தி கொடுத்த நாங்கள். அப்படி ஏதாவது யோசி நீங்க புலம்பெயர்ந்தாக்கள் இருக்கீங்க, அரசாங்கம் செய்யாட்டா ஒரு மாற்று வழியை வைக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் அரசியல் வைத்து கொண்டிருக்க கூடாது.
ஐயா ஐயா
யதார்த்தமான கொஞ்சம் என்ன கதைக்க விடுங்க, யதார்த்தமான வழிகளில் சிந்திக்கணும். இங்கே நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதியையும் நாங்கள் இங்கே தூக்கி பிடிக்கிறது வேற இல்லை. மக்களோட பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. யதார்த்தம் வேணுமென்னா நான் எத்தனை பேரை கேட்கிறேன், இந்த கலட்டில கல்லுண்டாயில போய் பாருங்க, எண்பத்தஞ்சு தொண்ணூறு குடும்பங்களை அதுல இருத்தி விட்டுறீர்கள் வெறும் சேரிக்குள்ள. எந்த எம்பி ஒரு ஆள் போய் பார்த்தீங்க சொல்லுங்க, என்ன என்ன செய்தீர்கள்?
நான் போய் பார்த்தேன். நான் போய் இந்த வீடியோ எடுத்து பாருங்க. ஆ நான் செய்யறேன்னா நான் இங்க இருக்கணும், அவர் இங்க இருக்கணும்.
நான் செய்திருக்கிறேன், நான் அடிச்சு சொல்றேன், நான் செய்திருக்கிறேன். ஒரு கட்டணம் கட்டுப்பட்டு கொண்டிருக்குது, அதுக்குரிய முன்பணி அந்த பிள்ளை அந்த மக்களுக்கு ஒரு பாலர் பாடசாலை இல்லை, ஒரு பள்ளிக்கூடம் இல்லை. நாங்கள் ஒரு கட்டணம் கட்டிக்கிறோம், யாரும் வாங்க நான் வாங்க உங்களோட வந்திருக்கிறேன். இப்போ கட்டி கட்டுப்பட்டு கொண்டுதான் இருக்குது. நான் கவர்னரோட கூட கேட்கிறேன், கவர்னர் இன்னொரு பக்கத்துல தூக்கி போட்டிருக்கிறார். அதை ஜிஏ செய்கிறது இல்லை, மற்ற அரசாங்கம் ஒரு தடையும் குற்றம் சாட்ட வேண்டாம். எந்த கருத்து நாங்களா எங்கட மக்கள் எங்கட காலில் நின்று செய்வோம். நான் அதுக்கு வேணுமெண்டா அவங்களோட அனைத்து அனைவருடைய ஒத்துழைக்க தயார். நான் இப்படி பல கிராமங்களை செய்கிறேன். அறுபது முன்பள்ளிகள் அறுபத்தொரு முன்பள்ளிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏண்டா அந்த முன்பள்ளி அரசாங்கம் சொல்லுது செய்யுமோ எனக்கு தெரியாது. மிக கஷ்டப்பட்ட பிரதேசங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஏதோ செய்யக்கூடிய விஷயங்களை செய்கிறதுக்கு எல்லாரும் இதில் நேரத்தை மெனக்கெடுத்தாமல் யதார்த்தமான வழியில செய்கிறதுக்கு கை கொடுப்பீங்கண்டா.
டாக்டர் அர்ஜுனா மட்டும் இல்லை, நான் யாரோட எனக்கு அரசியல் இல்லை, நாங்கள் அரசியல் அரசியல்வாதிகளை எங்கிற அந்த அமைப்புகளுக்கெல்லாம் நாங்கள் விடுறதே இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும், இப்படி வெட்டி பேச்சுகளை பேசி காலத்தை எடுத்திருப்பார்கள். ஏதாவது மக்கள் சிந்திங்க, நாங்கள் கொஞ்சம் இளைஞர்களை வழிபடுத்தி இந்த எங்களுடைய மக்களுடைய சேவைகளை நாங்கள் தான் நிறைவு செய்யணும். எந்த அரசாங்கத்தால யதார்த்தமாக கூட இயலாது, எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு இயலாது. பொருளாதார நெருக்கடி கொண்ட ஒரு அரசாங்கம், அந்த நேரத்தில் ஒரு புது அரசாங்கம் வந்திருக்குது, மக்கள் தெரிவு செய்திருக்கணும். அந்த அரசாங்கம் செய்யுமா இல்லையான்னு நாங்கள் எதிர்காலத்தில் முடிவெடுக்க வேண்டியிருக்கும். அப்படி செய்யலைன்னு சொன்னா மக்கள் தூக்கி எறிவார்கள். நீங்கள் தான் சொன்னீங்க புத்திசாலிகள், உங்கள் மக்கள் புத்திசாலிகள், நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் இருக்கிறதுல தானே தேடணும். எழுபத்தஞ்சு வருஷமா எங்களை பேக்காட்டி கொண்டு தானே இருந்திருக்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும். அப்ப நாங்கள் இப்போது விழித்தறியணும். நாங்கள் எங்களை காலில் நிற்கிறதுக்கு சரியான தலைமுறை உருவாக்குறதுக்கு நாங்கள் அதை தேடித்தான் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு வடக்கு மாநிலத்தை பொறுத்தவரை அரச நிறுவனங்களை பற்றிய பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்குது, ஊழல் ஒழிப்பு இதுக்கு கூட வந்து கொண்டிருக்குது. நாங்கள் எங்களோட தலைமைகள் இல்லை, சரியான தலைமைகள்கிட்ட இல்லை, அது அரசியல் தலைமைகளையும் இல்லை, ஒரு சமூக தலைமைகளும் இல்லை, இளைஞர்களை வழிபடுத்துறோம் இல்லை, இளைஞர் பிழையான வழியில போறோம் என்று அவர்களை குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறோமே ஒழிய நாங்கள் எந்த மாற்றத்தையும் செய்யல. உண்மையிலே இதுல நாங்கள் தேவையில்லாமல் எங்களுடைய நேரத்தை செலவு செய்யாமல், எனக்கு ராஜீவன் எப்படி தெரியுமா, நான் கொக்கியில் சென்னா கொக்கியில் ஒரு பாடசாலை அதிபராக இருந்தார். அந்த பாடசாலை போல மிக பின்தங்கின பாடசாலை எத்தனைக்கோ உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நான் ராஜீவனை தெரியும். முப்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு முப்பத்தோரு ஆசிரியர்கள் இருந்த ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கு எண்பது ஆசிரியர்களை உருவாக்குறதுக்கு அந்த பழைய மாணவர்கள் தான் ஒத்துழைத்தார்கள். அவ்வாறு கொக்கில் இருக்கிற அனைத்து சின்ன பள்ளிக்கூடத்தையும் செய்கிறோம். நாங்கள் கொக்குவில் ஸ்டேஷன் சிசிடிஎம் என்ற ஒரு பாடசாலை, மிக சிறிய பாடசாலை, இந்த முறை இருபத்தி மூன்று மாணவர்கள் புலமை பரிசில் இருந்து இருபத்தி மூன்று மாணவர்களும் தொண்ணூறு புள்ளிகளுக்கு மேல பெற்றது மட்டுமில்லை, இருபது மாணவர்கள் நூறுக்கு மேல பெற்றதோட எட்டு மாணவர்கள் புலமை பரிசு சாதிக்க முடியும், எங்களால் சாதித்து காட்ட முடியும். இருபது வருஷமாக அந்த பாடசாலைக்கு நாங்கள் எங்களுடைய கொக்குவில் வளர்மதி சனசமூகம் உதவி செய்தது. போன இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அதை நாங்கள் கொக்கிலிருந்து ஆரம்ப பாடசாலைக்கு சமானமாக வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த வருடம் பத்து லட்சத்தி சொச்சம் நாங்கள் அதுக்கு உதவி செய்தாங்க. இப்ப புலம்பெயர் மக்களோடு சேர்ந்து அதிலே கொக்கில் சுத்தி சுத்தி இருக்கின்ற அனைத்து சிறிய பாடசாலைகளுக்கும் உதவி செய்கிறோம். மிக விரைவில் ஐந்து வருடங்கள்ல கொக்குவில் கிராமத்தில் இருக்கிற அனைத்து பாடசாலைகளும் கல்வியில மட்டம் உயரும். நான் ஒன்று சொல்லலாம், இளைஞர்கள் நினைச்சால் முடியும். திருக்கோயில் என்ற ஒரு கிராமத்தில் நாலு வருடத்துக்கு முதல் இந்த நூறு கல்வி வலயங்கள்ல எண்பத்தைந்தாவது இருந்த வலயம் ஒரே வருடத்துல பிரசாந்தன் என்ற இளைஞர் இ கல்வி மற்றும் ஸ்டெம் கல்வியோடு சேர்ந்து அதை இருபத்தைந்தாவது வலயமாக உயர்த்தியிருக்கிறார். நான் இப்பவும் பார்க்கிறேன் முடியும். கிழக்கு மாநிலம் இன்றைக்கு தரப்படுத்தல பின் ஒரு தரப்படுத்தலுக்கு உட்பட்ட ஒரு பின்தங்கிய மாவட்டமாக இருந்த அந்த கிழக்கு மாநிலம் இன்றைக்கு கடந்த வருடம் ஜிசிஏ இலங்கையிலேயே முதலாவது மாநிலமாக வந்திருக்கு. ஏன் எங்களால் முடியாது? முடியும், சாதிக்க முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு நடைமுறைக்கு வாங்க, சாதிக்க முடியும்.
நன்றி. உங்களோட உரைக்கு, பாடமாக்கின உரைக்கும் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நன்றி. என்னென்றா நாங்கள் இப்படி கதைச்ச கனவேர் எஸ் கே கிருஷ்ணா உட்பட டி கே கார்த்திக் உட்பட இப்படி கேமராக்கு கதைச்ச கணக்கு இப்போ உள்ளுக்க போய்க்கணும் புலம்பெயர்ல இருந்து காசு வேண்டினாக்கள் சில சில விஷயத்தை விளங்க நான் இப்ப நீங்க காய்ச்சி முடிச்சல இப்ப நான் கதைக்கிறேன்.
என்னை அனுப்ப
நாங்கள் இப்ப அரசாங்கம் அவ நாங்கள் எதிர்கட்சி இங்க அவ செய்யற சரியா செய்யணுமா இல்லையான்னு பாக்குறதா எங்கண்ட வேலை. அதுக்கு நான் ரஜீவனுக்கு கேட்டு பாருங்க, நான் வடிவ இவ்வளவு காலமா சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அவைக்கு. இப்ப இந்த சில விடயங்கள் நாங்க ரெண்டு பேரும் அடிபடுறோம். நீங்க நினைக்க கூட நாங்க போய்க்கல அங்க பார்லிமெண்ட்ல அடிபடுவோம். நாங்க நல்லா தான் கதைப்போம், அங்க ரவுண்டா தான் திரிவோம் நாங்கள். அங்க இங்க கதைக்கிறது மக்கள் இல்லையா ரஜீவன்? கேளு.
நீங்க உண்மை அரசாங்க கட்சியா எதிர்கட்சியான்னு
இல்ல இல்ல நான் நான் சுயேட்ச குழு. எனக்கு பொதுமக்கள் விஷயத்தை கதைக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு நாளுமே பிளான் பண்ணி இதை கதைக்கிறதோ இல்லை அடிபடுறதோ இல்லை. எங்கட அரசியலும் இல்லை. முக்கியமா எனக்கு அரசியல் இல்லை. இங்க முக்கியமா இவரோட நான் கதைக்கிறது அந்த காசுகளுக்கு என்ன நடக்கிறதுன்றது பொதுமக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்காண்டி. மற்றபடி இந்த சுய புலம்பெயர்ல இருந்து பண்ணி கட்டுறேன்டா அரசாங்கம் தேவையில்லை. அரசாங்கம் செய்யறதை செய்யட்டும், அதுக்கு பிறகு எதிர்கட்சியில இருந்து செய்ய வேண்டியதை நாங்க செய்வோம்.
சரி டாக்டர், நன்றி. நாங்கள் அடுத்தது.
அடுத்ததாக நீர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.